رب العالمين. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, ஹிஜ்ரி வருடம் 1442 ஜுமாதல் ஆஹ்ரா மாதம் 30ஆம் திகதி புனித மஸ்ஜிது நபவியிலே இமாம் அஷ்ஷேக் அஹ்மத் இப்னு ஹுமைத் அவர்கள் நல்லவைகளை அடைந்து கொள்வதற்காக தூய்மையான அறிவுரைகள் எனும் தலைப்பிலே உரையாற்றினார்கள். ஆரம்பமாக அல்லாஹுவை புகழ்ந்து நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறியவர்களாக வருகை தந்திருக்கக்கூடிய மக்களுக்கெல்லாம் அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள், இஸ்லாமிய வழிகாட்டல்களை உங்களது வாழ்விலே பின்பற்றிக் கொள்ளுங்கள், அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக வார்த்தைகளிலே மிகவும் உண்மையானது அல்லாஹுடைய வேதமாகும். நேர் வழிகளிலே மிகவும் சிறந்த நேர்வழி முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலாகும். கர்மங்களிலே மிகவும் கெட்டது நூதனமானவைகளாகும். ஒவ்வொரு நூதனமானவைகளும் பித்அத்துக்களாகும். ஒவ்வொரு பித்அத்துக்களும் வழிகேடாகும். வழிகேடுகள் அனைத்தும் நரகத்திலே இட்டுச் செல்லும். எனவே அல்லாஹ்வை அஞ்சி பயந்து நடந்து கொள்ளுங்கள் என்று தக்வாவை கொண்டு உபதேசம் செய்தவர்களாக, அன்பார்ந்தவர்களே, அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உங்களை அல்லாஹுக்கு வழிபடுவதன் பால் உங்களை வாழ வைத்திருக்கிறான். படைத்தவனை வழிபட வேண்டும் என்று உங்களை வாழ வைத்திருக்கிறான். அதற்காக அவனது நேசர்களுடைய வழிமுறைகளை எல்லாம் உங்களுக்கு தெளிவுபடுத்தி இருக்கிறான். பொறுப்புகள் பரப்பப்படுவதெல்லாம் தூதுத்துவத்தின் அந்த மையத்திலிருந்து தான் வெளிப்படுத்தப்படுகிறது. யாரெல்லாம் அந்த வகையை பின்பற்றி நடக்கிறார்களோ அவர்களுக்கு வேறு ஒன்றும் தேவையற்றதாக அமைந்துவிடும். யாரெல்லாம் வகையை மறந்து தவறவிட்டு விடுகிறார்களோ அவர்களுக்கு வேறொன்றின் மூலமாக எதுவும் நிறைவை பெற்றுக்கொள்ள முடியாது. அவர்கள் நிறைவானதை அடைந்து கொள்ள முடியாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே இவ்வாறு கேட்கின்றான், அவர்கள் அறியவில்லையா? இறை நிராகரிப்பாளர்கள் அறிந்து கொள்ளவில்லையா? நிச்சயமாக வானங்களும் பூமியும் ஒன்றோடொன்று சேர்ந்திருந்தது, நாம் தான் அவைகளை பிரித்து வைத்தோம். ஒவ்வொரு உயிரினங்களும் தண்ணீரின் மூலமாகத்தான் நான் அதனை ஆக்கி வைத்தோம். அவர்கள் விசுவாசம் கொள்ள வேண்டாமா? மேலும் பூமியிலே அது ஸ்திரத்தன்மையுடன் இருப்பதற்காக நாம் உறுதியான மலைகளை ஆக்கியிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, விசாலமான பாதைகளையும் ஆக்கியிருக்கிறோம். லஅல்லஹும் யஹ்ததூன், இதனூடாக அவர்கள் நேர்வழி பெற வேண்டும் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். மேலும் தொடராக வானங்களிலே பாதுகாப்பான முகடுகளை நாம் ஆக்கியிருக்கிறோம். இந்த அல்லாஹுடைய ஒவ்வொரு அத்தாட்சிகளையும் அவர்கள் புறக்கணித்தவர்களாக இருந்து கொண்டிருக்கிறார்கள். அல்லாஹ்தான் இரவையும் பகலையும் சூரியனையும் சந்திரனையும் படைத்திருக்கிறான். அவைகள் அனைத்தும் அதற்கென நிர்வாக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட பாதையிலே அது நீந்தி செல்கின்றன. நபி அவர்களை பார்த்து அல்லாஹ் கூறுகிறான், உங்களுக்கு முன்னால் வந்த எந்த மனிதர்களும் நிரந்தரமாக இருந்ததில்லை. நீங்கள் மரணித்ததற்கு பின்னால் அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்களா? ஒவ்வொரு ஆத்மாவும் மரணத்தை அனுபவித்தே ஆக வேண்டும். நன்மையை கொண்டும் தீமையை கொண்டும் நாம் சோதிப்போம். இறுதியிலே எம்மிடமே மீள வேண்டும். நீ உங்களை இறை நிராகரிப்பாளர்கள் பார்ப்பார்கள் என்றால் உங்களை அவர்கள் பரிகாசமாகத்தான் அவர்கள் எடுத்துக் கொள்வார்கள். அவர்களுள் உங்களுடைய கடவுள்களை குறை கூறுகிறார்களா? மாறாக அல்லாஹுடைய ரஹ்மானுடைய நினைவூட்டல் ஊட்டப்படுகின்ற போது அவைகளை புறக்கணித்தவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். மனிதன் அவசரக்காரனாக படைக்கப்பட்டுள்ளான். உங்களுக்கு எனது அத்தாட்சிகளை நான் காட்டுவேன், அவசரப்பட வேண்டாம். அவர்கள் கூறுவார்கள், وَيَقُولُونَ مَتَى هَذَا الْوَعْدُ إِن كُنتُمْ صَادِقِينَ. நீங்கள் உண்மையாளர்களாக இருந்தால் வாக்களிக்கப்பட்ட அந்த நாள் எப்போது வரும் என்று அவர்கள் கேட்பார்கள். உண்மையிலே இறை நிராகரிப்பாளர்கள் அறிந்து கொள்வார்கள். அவர்கள் நரகத்தை விட்டு அவர்களது முகங்களும் அவர்களது முதுகுகளும் அவர்களால் பாதுகாத்துக் கொள்ள முடியாத, அவர்களால் எதுவும் செய்யாத அந்த நாள் வருகின்ற போது அவர்கள் அறிந்து கொள்வார்கள். வலாஹும் யுன்சரூன், அவர்களுக்கு எந்த உதவியும் செய்யப்பட மாட்டாது. பல் தஅதீஹிம் பக்ததன், இவ்வாறான ஒரு அசமந்த போக்கிலே இருக்கின்ற போதுதான் திடீரென அவர்களுக்கு ஒரு ஆச்சரியமூட்டக்கூடிய செய்திகள் எல்லாம் அவர்களை பிடித்துக் கொள்ளும், அவர்களை ஆட்டி படைக்கும். அந்த நேரத்திலே அவைகளை மறுப்பதற்கோ அவைகளை தடை செய்வதற்கோ அவர்கள் சக்தி பெறமாட்டார்கள். அது மாத்திரமல்ல, அவர்களுக்கு இந்த அனர்த்தத்தின் போது எந்த தாமத நிலையையும் அவர்களுக்கு தாமதிக்கப்பட மாட்டாது, தாமத நிலையை கொடுக்கப்பட மாட்டாது. அன்பார்ந்தவர்களே, மேலும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நபியை பார்த்து கூறுகின்றான், உங்களுக்கு முன்னால் உள்ள தூதர்கள் எல்லாம் பரிகாசிக்கப்பட்டார்கள். இதன் காரணமாக, அவர்களுடைய பரிகாச செயலின் காரணமாக அவர்களை அல்லாஹ்வுடைய வேதனை சூழ்ந்து கொண்டது என்று அல் குர்ஆன் கூறுகிறது. நபியே, அவர்களுக்கு சொல்லுங்கள், குல் மை யக்லஉக்கும் பில்லைலி வன்னஹாரி மினர் ரஹ்மான், அந்த அர் ரஹ்மானை தவிர இரவிலும் பகலிலும் உங்களை பாதுகாக்கக்கூடியவன் யார்? ஆனால் பல்ஹும் அன் திக்ரி ரப்பிஹிம் முஅரிதூன், அவர்களுடைய ரப்பை புறக்கணித்தவர்களாக, ரப்பை நினைவு கூறுவதை விட்டு மறந்தவர்களாக அவர்கள் இருக்கிறார்கள். அல்லாஹ்வை விட உங்களை பாதுகாக்கக்கூடிய கடவுள் வேறு யாரும் இருக்கிறார்களா? அவர்கள் தங்களுக்கு தாங்களே உதவி செய்ய சக்தி பெற மாட்டார்கள். அது மாத்திரமல்ல, எங்களுக்கு எதிராக போர் புரிவதற்கோ எங்களுக்கு எதிரான தடைகளை ஏற்படுவதற்கோ அவர்கள் சக்தி பெற மாட்டார்கள். மாறாக அவர்களுக்கும் அவர்களது பெற்றோர்களுக்கும் நாம் சுகமான இன்பகரமான வாழ்வை கொடுத்தோம், நீண்ட ஆயுளை கொடுத்தோம். அவர்கள் இவைகளை சிந்தித்து பார்க்க வேண்டாமா? அன்னா நஅத்தில் அர்த நன்குசுஹா மின் அத்ராபிஹா, பூமியின் ஓரங்களிலே அவைகளே குறைகளை நாம் ஏற்படுத்திக் கொண்டிருக்கிறோம், அவைகளை சிந்தித்து பார்க்க வேண்டாமா? தொடராக கூறுகிறான், அவர்களுக்கு சொல்லுங்கள், நிச்சயமாக நான் வஹியை கொண்டு நான் உங்களுக்கு அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவனாக இருக்கிறேன். இந்த அழைப்புகளை செவிடர்கள் செவியேற்க மாட்டார்கள், உங்களுடைய அத்தாட்சிகள் உங்களுடைய எச்சரிக்கைகளை அவர்கள் செவிமடுக்க மாட்டார்கள். ஆனால் அவர்களுக்கு ஒரு சொற்ப வேதனை அவர்களை தீண்டிக் கொண்டதென்றால் அவர்கள் கூறுவார்கள், யா வைலனா, எங்களுக்கு நடந்த கேவலமே நஷ்டமே என்று கூறிவிட்டு கூறுவார்கள், இன்னா குன்னா வாலிமீன், நாங்கள் அநியாயம் செய்தவர்களாக மாறிவிட்டோம் என்று கூறுவார்கள். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறுமையிலே அளவு நிறுவைகளை நெருக்கக்கூடிய அந்த தராசை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைப்போம் என்று வாக்களிக்கிறான். அந்த நாளிலே யாருக்கும் எந்த விதமான அநியாயங்களும் செய்யப்பட மாட்டாதே. அங்கே ஒரு கடுகளவு அவர்களுடைய நன்மைகள் இருந்தாலும் அதையும் கூட அவர்களுக்கு அல்லாஹ் கொண்டு வந்து கண்முன்னே காண்பிப்பான். இவைகளையெல்லாம் நாம் உங்களுக்காக நாம் பாதுகாத்து கணக்கிட்டு வைத்திருக்கின்றோம் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, இந்த வசனங்கள் எல்லாம் சூரா அல் அம்பியாவில் 30வது வசனம் முதல் 47வது வசனம் வரும் வரை இவைகளை படித்து சிந்திக்க வேண்டும், படிப்பினை பெற வேண்டும் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் அல்லாஹ்வை புறக்கணிப்பதற்கு அடையாளமாக இருப்பதுதான் அந்த மனிதன் தனக்கு தேவையற்ற விடயங்களிலே ஈடுபடுவது என்பது படைத்த அல்லாஹ்வை புறக்கணிப்பதற்கான, மறுப்பதற்கான, பொடுபோக்காக இருப்பதற்கான ஒரு அடையாளமாக இருக்கிறது. அதே போன்று ஒரு மனிதன் தனக்கு தேவையற்ற விடயங்களை விட்டு விடுவது என்பது இதனூடாக அவன் எந்த பாவங்களையும் அடைந்து கொள்ள மாட்டான். அவைகளை விட்டு விடுவதனால் அவனுக்கு எந்த தீங்கும் ஏற்பட்டு விடப் போவதில்லை. இவைதான் தேவையற்ற விடயங்களிலே ஈடுபடுவதாக கருதப்படும். அதே நேரத்திலே உனக்கு தேவையான விடயங்களிலே நீ ஈடுபடுவது என்பது, அந்த ஈடுபடுதல் என்பது உனக்கு உலகிலும் மறுமையிலும் பயனளிக்கக்கூடிய விடயங்களாக இருக்கும். நபி அவர்கள் கூறுகிறார்கள், மின் ஹுஸ்னி இஸ்லாமில் மர்இ தர்குஹு மா லா யஅனி. இஸ்லாத்துடைய அழகான பண்பாடுகளில், அழகான விடயங்களில் உள்ளதுதான் ஒரு மனிதன் அவனுக்கு தேவையற்ற விடயங்களை விட்டுவிடுவது அவனுக்கு மிகவும் சிறந்ததாக இருக்கின்றது என்று நபி அவர்கள் கூறுகிறார்கள். அறிந்து கொள்ளுங்கள், ஒரு மனிதன் தனது வாழ்வை எதற்காக படைக்கப்பட்டதோ அந்த நோக்கத்தை மறந்து அவன் ஒரு நொடிப்பொழுதேனும் வாழ்வில் சில பகுதிகளை கடத்தி விடுவான் என்றால் தன்னைத்தானே நொந்து கொள்வதை தவிர, தனக்குத்தானே நஷ்டங்களை ஏற்படுத்தி கொண்டவனாக கருதப்படுவதை தவிர வேறொன்றும் கிடையாது. எவன் ஒரு மனிதன் விலக்கப்பட்டவைகளை, தடுக்கப்பட்டவைகளை மிகவும் நேசத்துக்குரியதாக, பொடுபோக்கானவைகளை அவன் இன்பகரமானதாக அவன் ஆக்கிக் கொள்கிறானோ, அவன் உபதேசங்களை அவன் மிகவும் கசப்பானதாகத்தான் பெற்றுக் கொள்வான். அது மாத்திரமல்ல, இவைகளெல்லாம் விரும்பத்தகாத விடயங்களை செய்வதற்கு இவ்வாறு உபதேசங்களை புறக்கணிப்பது, ஒரு கசப்பானதாக எடுத்துக் கொள்வது அவன் பாவங்கள் செய்வதற்கு அது இலகுவானதாக மாறிவிடும். அது மாத்திரமல்ல, இவ்வாறான நிலையிலே இருக்கக்கூடிய மனிதனுக்கு உபதேசங்களை ஏற்றுக்கொள்வதென்பது, அறிவுரைகளை ஏற்றுக்கொள்வதென்பது மிகவும் சிரமமான காரியமாக மாறிவிடும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அல்லாஹ்வின் அடியார்களே, உங்களது செயல்கள் எந்தவித பயனற்றதாக, ஒரு வங்குரோத்தாக, திவாலாக ஆகக்கூடிய முறையிலே உங்களது வணக்கங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம். எந்த நிலையிலும் உங்களை ஒன்றுமே அற்ற வெறும் கையுடையவர்களாக நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம். அறிந்து கொள்ளுங்கள், நிச்சயமாக வெறுமனே அறிவு என்பது அறிவு மற்றும் உங்களை நெறிப்படுத்த மாட்டாதே. நீங்கள் அந்த அறிவின் மூலமாக அல்லாஹுடைய அருளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால், அந்த அறிவின் மூலமாக அல்லாஹுடைய அபிவிருத்திகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றால் அந்த அறிவு உங்களுக்கு காட்டக்கூடிய அந்த செயல்பாடுகளை, வணக்கங்களை அறிவின் மூலமாக நிறைவேற்ற வேண்டும். அவ்வாறு நிறைவேற்றுகின்ற போதுதான் அல்லாஹுடைய அருளை ஈட்டித் தரக்கூடியதாக அந்த அறிவு ஒரு காரணமாக அமையும். அதுவல்லாமல் அறிவை உள்ளத்திலே சுமந்து அந்த அறிவின் நோக்கத்தை நிறைவேற்றாமல் இருப்பான் என்றால் அறிவை மாத்திரம் சுமந்திருப்பதனூடாக அவர்களுடைய வார்த்தைகள் அவனை விட்டு தூரமாகின்ற போது, அவனுடைய உடல் உறுப்புகளுடைய அசைவுகள் அவனை விட்டு சக்தி இழக்கின்ற போது அவனுக்கு எந்த பயனையும் தரமாட்டாது. மாறாக அந்த அறிவின் மூலமாக அல்லாஹுக்காக ருக்கு செய்தவைகள், வணக்கம் செய்தவைகள், இவைகள்தான் அந்த இக்கட்டான நிலையிலே உதவியாக பயனுள்ளதாக இருக்க போகின்றது. அன்பார்ந்தவர்களே, அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான், உங்களை முகம் திருப்பி கொண்டவர்கள், உங்களுக்கு எதிராக முகத்தை திருப்பியவர்களை நீங்கள் புறக்கணித்து விடுங்கள். அல்லாஹை ஞாபகமூட்டுவதை விட்டும் அவர்கள் புறமுதுகு காட்டியவர்கள், தங்களது முகத்தை மறுபக்கம் திருப்பிக் கொண்டவர்களை நீங்கள் விட்டுவிடுங்கள். அவர்களுடைய குறிக்கோள், நோக்கம் உலகத்தை தவிர வேறொன்றும் இருக்க மாட்டாது. அதுதான் அவர்களுடைய அறிவின் எல்லையாக இருக்கிறது. நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா யார் நேர்வழி பெற்றார்கள், யார் வழிகட்டார்கள் என்பதை அவன் அறிந்தவனாக இருக்கிறான். வானங்கள் பூமியில் உள்ளவைகள் அனைத்தும் அவனுக்கே சொந்தமாக இருக்கிறது. கெட்டவர்கள், கெட்ட செயல்களை செய்தவர்களுக்கும் நல்ல செயல்களை செய்தவர்களுக்கும் கூலி கொடுப்பதற்காக அல்லாஹ் பார்த்து கொண்டிருக்கிறான். அந்த நல்ல செயல்களை செய்யக்கூடிய மனிதர்களை பற்றி கூறும்போது அவர்கள் பெரும் பாவங்கள், சிறிய பாவங்கள், விரும்பத்தகாத மானக்கேடான விடயங்களை எல்லாம் அவர்கள் தவிர்ந்து கொள்வார்கள். அவர்களுக்கு சுவர்க்கத்தை கூலியாக கொடுப்பான் என்று அல்லாஹ் வாக்களித்திருக்கிறான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ் மன்னிப்பு வழங்குவதிலே விசால தன்மையுடையவனாக இருக்கிறான். எனவே உங்களை பூமியிலே ஆரம்பத்திலே உருவாக்கிய போது, நீங்கள் தாயுடைய வயிற்றிலே சிசுவாக இருக்கின்ற போதெல்லாம் அவன் நுட்பமாக அனைத்தையும் அறிந்தவனாக இருக்கிறான். எனவே நீங்கள் உங்களை பரிசுத்தமானவர்களாக புகழ்ந்து கொள்ள வேண்டாம். நீங்கள் எந்த அளவுக்கு அச்சமுடையவர்களாக அல்லாஹ்வை பயப்படுகிறீர்கள் என்பதை அல்லாஹ் மிகவும் அறிந்தவனாக இருக்கிறான். எனவே புறக்கணித்தவர்களை சிந்தித்து பார்த்தீர்களா? அவர்களுக்கு நாம் சொற்பமானதை கொடுத்தோம். எத்தனையோ கொடைகளை எல்லாம் அவர்களுடைய கஞ்சத்தனத்தின் காரணமாக அவர்களுக்கு கொடுக்காமல் தடுத்து விட்டோம். அவர்கள் மறைமுகமான அறிவை அறிந்தவர்களாக இருக்கிறார்களா?
மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வேதங்களில் உள்ளவைகளை உங்களுக்கு அறிவித்துக் கொடுக்கப்படவில்லையா? அதே போன்று பரிபூரணமாக நடந்து கொண்ட அந்த இப்ராஹிம் நபிக்கு கொடுக்கப்பட்ட வேதங்களையும் உங்களுக்கு அறிவிக்கப்படவில்லையா? அறிந்து கொள்ளுங்கள், ஒவ்வொரு மனிதனும் அவன் செய்த குற்றங்களை, அவன் செய்த பாவங்களை அவனேதான் சுமக்க வேண்டும். பிறருடைய சுமைகளை இன்னும் ஒரு மனிதன் சுமக்க மாட்டான். யார் எந்த வகையிலே முயற்சி செய்கின்றானோ அதனை அவன் மறுமையிலே கண்டுகொள்வான். அவனுடைய முயற்சிக்கு ஏற்ப நிரப்பமான முழுமையான கூலிகள் கொடுக்கப்படும். இறுதியிலே அல்லாஹின் பக்கம்தான் மீள வேண்டும் என்பதை அல் குர்ஆனிலே அல்லாஹ் சூரா அன் நஜ்ம் 29வது வசனம் முதல் 42வது வசனம் வரை தெளிவுபடுத்துகின்றான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஆதமுடைய மகன் ஒரு மனிதன் உலகத்தை விட்டு பிரிந்து விட்டான் என்றால், மரணித்து விட்டான் என்றால், மூன்று விடயங்களை தவிர்த்து அனைத்து விடயங்களும் துண்டிக்கப்பட்டு விடும். அவனுக்கு எந்த பயன்பாட்டையும் கொண்டு வர மாட்டாது. அந்த மூன்று விடயங்களில் முதலாவது தான் சதகத்துன் ஜாரியா, நியமமான தர்மத்தை ஒரு மனிதன் வாழ்விலே விட்டு செல்வான் என்றால் மரணத்திற்கு பின்னால் நன்மை ஈட்டக்கூடிய விடயங்களில் இந்த நியமமான தர்மம் சதக்கா ஒன்றாக அமையப்படுகிறது. இரண்டாவதாக கூறினார்கள், அவ் இல்முன் யுன்தஃபஉ பிஹி, ஒரு பயன் பெறக்கூடிய பயனளிக்கக்கூடிய அறிவை ஒருவன் விட்டு செல்வான் என்றால் அந்த அறிவு பயன்படுத்தப்படும் காலமெல்லாம், போதிக்கப்படும் காலமெல்லாம் மண்ணறையிலே வாழுகின்ற அந்த விட்டு சென்ற அறிவுக்கு சொந்தக்காரனான மனிதனுக்கு நன்மைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கும் என்று நபி அவர்கள் கூறினார்கள். மூன்றாவதாக கூறினார்கள், அவ்வலதின் சாலிஹின் யதுஊ லஹு, மரணித்ததற்கு பின்னால் அவனுக்காக பிரார்த்தனை புரியக்கூடிய ஒரு சாலிஹான குழந்தையை விட்டு செல்வது மரணத்துக்கு பின்னால் பயனளிக்கக்கூடிய விடயங்களில் ஒன்றாக இருக்கிறது. எனவே நியமமான தர்மம், பயனுள்ள அறிவு, பிரார்த்தனை புரியக்கூடிய சாலிஹான குழந்தை, இந்த மூன்றை தவிர அனைத்தும் நமது மரணத்துடன் முற்றுப்புள்ளி வைக்கப்பட்டுவிடும். எனவே நாம் மண்ணறையிலே வாழக்கூடிய காலத்திலே நன்மை ஈட்டக்கூடிய இது போன்ற விடயங்களை உயிருடன் இருக்கும் போது, வசதி வாய்ப்புடன் இருக்கும் போது அவைகளை செய்து கொள்வதற்கு நாம் ஒருபோதும் வாழ்வை நாம் தவறான முறையிலே பயன்படுத்தி விடாமல் இவைகளை விட்டுவிட்டு செல்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, இஸ்லாத்தை பொறுத்தவரையிலே அந்த இஸ்லாம் என்ற கட்டிடம் 5 தூண்களின் மீது நிறுவப்பட்டுள்ளது என்பதை நாம் அடிக்கடி கேட்கின்றோம். 2 சாட்சிகள், அல்லாஹ்வை சாட்சியம் கூறுவது, நபி முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சாட்சி கூறுவது, இது முதலாவது தூணாக இருக்கிறது. இரண்டாவது தொழுகையை நிறைவேற்றுவது, ஜகாத்தை கொடுத்து வருவது, நோன்பை நோட்பது, ஹஜ்ஜை நிறைவேற்றுவது, இவைகளெல்லாம் அந்த இஸ்லாமிய கட்டிடத்தின் தூண்களாக இருக்கிறது. எவனொரு மனிதன் இந்த தூண்களை உறுதியாக அமைத்துக் கொள்கிறானோ அவனுடைய கட்டிடம் உறுதியானதாக இருக்கும். எவனெல்லாம் இவைகளிலே மென்மை போக்கை கடைபிடிக்கிறானோ அதே போன்றுதான் அவனது அந்த இல்லமும் ஒரு உறுதியற்ற நிலையாக இருக்கும். அதே நேரத்திலே யாரெல்லாம் பொடுபோக்காக இருக்கிறார்களோ, இஸ்லாமிய தூண்களை நிறைவேற்றுகின்ற விடயத்திலே அவர்கள் பொடுபோக்காக இருக்கிறார்களோ, பராமுகமாக இருக்கிறார்களோ, அதே போன்றுதான் அவர்களுடைய கட்டிடங்களும் ஒரு உறுதியற்ற நிலையாகத்தான் இருக்கும். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல் குர்ஆனிலே கூறுகிறான், அவர்களுக்கு மேலாலுள்ள முகடுகள் திடீரென அவர்கள் மீது விழுந்துவிடும். அல்லாஹுடைய வேதனைகள், தண்டனைகள் அவர்கள் அறியாத புறத்திலே அவர்களை எத்திக்கொள்ளும். மறுமையிலே அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அவர்களை கேவலமானவர்களாக, கீழ்த்தரமானவர்களாக வேதனையை கொண்டு தண்டிக்கப்படும் போது கேவலப்படுத்தப்படுவார்கள். அப்போது அவர்கள் கூறுவார்கள், எனது தோழர்கள் எங்கே, எனது கூட்டாளிகள் எங்கே, அவர்களை பார்ப்பதற்கு நான் ஆசையுடையவன் இருக்கின்றேன், அவர்களுடன் இன்பகரமாக இருந்தேன் என்றெல்லாம் அவர்கள் அந்த நண்பர்களை அழைப்பார்கள், தேடுவார்கள். அந்த நேரத்திலே அறிவு கொடுக்கப்பட்டவர்கள் சொல்லுவார்கள், அந்த நாளிலே இவர்களுக்கு, கெட்டவர்களுக்கு, இறை நிராகரிப்பாளர்களுக்கு இழிவுதான் இருக்கும் என்று அவர்களுக்கு கூறுவார்கள். வானவர்கள் அந்த இறை நிராகரிப்பாளர்களை மரணிக்க செய்ததற்கு பின்னால் தங்களுக்கு தாங்களே அநியாயம் செய்து கொண்டவர்கள் அவர்கள் வானவர்களிடத்திலே கூறுவார்கள், அல்லாஹ்வுக்கு கட்டுப்பட்டவர்கள் போன்றும் தங்களை அவர்கள் மாற்றிக் கொள்வார்கள், நாங்கள் கெட்ட விடயங்கள் எதுவும் செய்யவில்லை என்று கூறுவார்கள். ஆனால் அவர்கள் செய்த ஒவ்வொரு விடயங்களையும் அறிந்தவனாக அல்லாஹ் இருக்கிறான். மலக்குமார்கள் மூலமாக அவர்களுக்கு கூறப்படும், ஃபதுஹுலு அபுவாப ஜஹன்னம், கெட்டவைகளிலே உலகத்திலே நிரந்தரமாக இருந்தவர்களுக்கு சொல்லப்படும், நரக வாயில்களினூடாக நுழையுங்கள், நிரந்தரமாக அங்கே நீங்கள் தரித்திருங்கள், உங்களுடைய ஒதுங்குமிடம் மிகவும் கெட்டதாக இருக்கும் என்று அவர்களுக்கு கூறப்படும். அன்பார்ந்தவர்களே, இந்த வசனங்கள் சூரா அன்-நஹல் 26வது வசனம் முதல் 29வது வசனம் வரை அல்லாஹ் இவ்வாறு கோடிட்டு காட்டுகின்றான். அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதன் நஷ்டத்திலிருந்து ஈடேற்றம் பெற வேண்டும் என்றால், நஷ்டத்திலிருந்து விடுதலை பெற வேண்டும் என்றால் நிச்சயமாக அவன் அறிவுடையவனாக இருக்க வேண்டும். அந்த அறிவின் மூலமாக வணக்கங்கள், செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அதற்கு அடுத்ததாக அவன் படித்த அறிவை கொண்டு பிறருக்கு ஒருவருக்கொருவர் உண்மையை கொண்டு உபதேசம் செய்யக்கூடியவனாக இருக்க வேண்டும். அந்த உபதேசம் செய்கின்ற போது வரக்கூடிய அனர்த்தங்கள், கேவலமான பேச்சுவார்த்தைகள் அல்லது இன்னல்கள், விரும்பத்தகாதவைகள் எல்லாம் வருகின்ற போது அப்போது அல்லாஹுக்காக பொறுமை கொண்டவனாக இருக்க வேண்டும். எனவே அறிவை தேடிக்கொள்வது, அறிவின் பிரகாரம் செயல்படுவது, அந்த அறிவை பிறருக்கு உண்மையை கொண்டு எத்தி வைப்பது, எத்தி வைக்கின்ற போது வரக்கூடிய இன்னல்களை அல்லாஹுக்காக பொறுத்து கொள்வது, இந்த நான்கு விடயங்களும் அவன் ஈடேற்றம் பெறுவதற்கு ஒரு பாதுகாப்பான ஒரு விடயமாக இருக்கின்றது என்பதை சூரா அஸ்ரிலே நாம் தெளிவாக பார்க்கலாம். வல் அஸ்ர் இன்னல் இன்சான லஃபீ குஸ்ர் இல்லல்லதீன ஆமனு வஅமிலுஸ் ஸாலிஹாத்தி வதவாஸவ் பில் ஹக்கி வதவாஸவ் பிஸ்ஸப்ர். இந்த சிறிய சூறாவிலே ஈடேற்றம் பெறக்கூடிய வழிவகைகளை அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான். அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, எனவே அல்லாஹுவை அஞ்சிக் கொள்ளுங்கள், உண்மையாளர்களுடன் நீங்கள் இருங்கள், அறிந்து கொள்ளுங்கள். நிச்சயமாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அல்லாஹ்வை இறை விசுவாசம் கொண்டு நல்லமல்கள் செய்யக்கூடியவர்களுக்கு சுவர்க்கத்திலே உயர்ந்த இடத்திலே இருக்கக்கூடிய அந்த ஃபிர்தௌஸ் என்ற சொர்க்கத்தை கொடுப்பதற்கு காத்து கொண்டிருக்கிறான். அவைகளிலே அவர்கள் நிரந்தரமாக இருப்பார்கள். அந்த இடத்தை விட்டும் ஒருபோதும் அவர்கள் வெளியேறுவதை வேண்ட மாட்டார்கள். அன்பார்ந்தவர்களே, நபியை அவர்களுக்கு சொல்லுங்கள், அதாவது கடல் நீர் மையாக மாறி அல்லாஹுடைய வார்த்தைகளை எழுதுவதற்கு அவைகளை பயன்படுத்தினாலும் அந்த கடல் நீர் மையாக மாறியவைகள் முடிந்துவிடும். அல்லாஹுடைய வார்த்தைகளை எழுதி முடிக்க முடியாது. அந்த அளவுக்கு பிரமாண்டமானதாக அதிகமானதாக இருக்கின்றது என்பதை அல் குர்ஆன் இவ்வாறு கூறுகிறது. மேலும் கூறுங்கள், நிச்சயமாக உங்களை போன்ற ஒரு மனிதன்தான் எனக்கு அல்லாஹின் புறத்திலிருந்து வஹி தூது செய்து கொடுக்கப்பட்டுள்ளது. நம் அனைவருடைய ரப் ஒருவனாக இருக்கிறான். யார் அந்த அல்லாஹை சந்திப்பதற்கு, அந்த அல்லாஹை தரிசிப்பதற்கு விரும்புகிறார்களோ, ஆதரவு வைக்கிறார்களோ, அவர்கள் நல்லமல்கள் புரியட்டும், அவனுக்கு எந்த இடத்திலும் எந்த வகையிலும் இணை வைத்து விட வேண்டாம் என்று அல் குர்ஆன் கூறுகிறது. அன்பார்ந்தவர்களே, ஒரு மனிதனுடைய செயல் அது சாலிஹானதாக இருக்க வேண்டும் என்றால் அது கலப்பற்றதாக இருக்க வேண்டும், மிகவும் நேர்த்தியானதாக அமைய வேண்டும். கலப்பற்றதாக இருப்பதென்றால் செய்யக்கூடிய செயல்களை அல்லாஹுக்காக மாத்திரம் என்ற தூய்மையான எண்ணத்துடன் நிறைவேற்ற வேண்டும். அது நேரியதாக சீரியதாக இருக்க வேண்டும் என்றால் அது அல்லாஹ்வின் தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வழிகாட்டலுக்கு உட்பட்டதாக அமைந்திருக்க வேண்டும். எனவே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள். உங்களது செயல்பாடுகளை, வணக்கங்களை, நடவடிக்கைகளை சாலிஹானதாக, அல்லாஹுக்கு பொருத்தமானதாக ஆக்கிக் கொள்ளுங்கள். அல்லாஹ் தடுத்தவைகளை விட்டும் தவிர்ந்து கொள்ளுங்கள். எந்த சந்தர்ப்பத்திலும் உலகத்திலே புகழப்பட வேண்டும் என்பதற்காக அல்லது உலக ஆசைகளே மூழ்க வேண்டும் என்பதற்காக உங்களை நீங்கள் ஆக்கிக் கொள்ள வேண்டாம். நிச்சயமாக உண்மையான நன்மாராயம் என்பது நபியுடைய எச்சரிக்கையை ஏற்று அவைகளை தவிர்ந்து கொள்வதிலே தான் இருக்கிறது.
அல்லாஹ்வை நினைவு கூர்வதை பின்பற்ற வேண்டும். அல்லாஹுக்கு மாத்திரம் பயப்பட வேண்டும். நிச்சயமாக நாளை மறுமையிலே அல்லாஹ்வை சந்திக்கின்றோம், சந்திப்போம் என்ற உறுதியான எண்ணத்துடன் இருக்க வேண்டும். நபி அவர்கள் கூறும்போது கூறுகிறார்கள், அல் குர்ஆனில் அல்லாஹ் இவ்வாறு கூறுகிறான், நிச்சயமாக இன்னமா துந்திரு, நீ எச்சரிக்கை செய்யக்கூடிய மனிதர்கள் எல்லாம் அல்லாஹுவை நினைவு கூறுவதை பின்பற்றக்கூடியவர்கள், மறைமுகமான அறிவுக்கு சொந்தக்காரனான அல்லாஹுக்கு மாத்திரம் பயப்படக்கூடியவர்கள், அவர்களுக்கு நீங்கள் நன்மாராயம் கூறுங்கள். அவர்களுக்கு மன்னிப்பும் சங்கையான கூலையும் இருக்கின்றது என்று நன்மாராயம் கூறுங்கள் என்று சொல்லப்படும். நிச்சயமாக நாம் தான் உயிர்ப்பிக்கிறோம், மரணித்தவைகளையும் உயிர்ப்பிக்கின்றோம். அவர்கள் முற்படுத்திய ஒவ்வொரு செயல்களையும் எமது லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே அந்த சங்கையான ஏடுகளை எழுதி வைத்திருக்கின்றோம் என்று அல் குர்ஆனிலே அல்லாஹ் கூறுகிறான். அன்பார்ந்தவர்களே, எனவே நாளை மறுமையிலே நமது தராசுகளை நன்மை தீமைகள் நிற்கக்கூடிய அந்த அளவுகோலை நிரப்பக்கூடியது அல்ஹம்துலில்லா என்ற வார்த்தையாகும். மீசானிலே மிகவும் பாரமாக கனதியாக இருக்கக்கூடியது சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி சுபஹானல்லாஹில் அஸீம் என்ற வார்த்தையாகும். அமல்களிலே மிகவும் கனதியானதாக அதிக எடையை கொண்டதாக இருக்கக்கூடியது ஹுஸ்னுல் ஹுலுக், நட்பண்பாகும் என்று அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். எனவே நமது இடைகளிலே குறைவுகளை ஏற்படுவதை விட்டும் நாம் எத்தனையோ பாவங்களை செய்திருப்போம், அவைகளை மறந்திருப்போம். அல்லாஹ்வின் அருளால் அவைகள் குறைக்கப்படும். அதே போன்று நமது கெட்டவைகளை விட்டும் அதனுடைய கனதிகளை எடைகளை குறைத்து நன்மை எடைகளை கூட்டுவதற்காக நீங்கள் திடகாத்திரமாக உறுதியான நம்பிக்கையுடன் லா இலாஹ இல்லல்லாஹ் என்ற வார்த்தையை கூறுங்கள். இவைகள் பாவங்களை அழிப்பதற்கு ஒரு காரணமாக அமைந்துவிடும். மேற்கூறிய அனைத்து விடயங்களையும் பொதிந்ததாக இருப்பதுதான் நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறுவதாக இருக்கிறது. அல் குர்ஆனிலே அல்லாஹ் நபியின் மீது சலவாத்தும் சலாமும் கூறுமாறு கட்டளையிட்டிருக்கின்றான். எனவே அன்பார்ந்த இஸ்லாமிய சகோதரர்களே, நல்லவைகளை பெற்றுக் கொள்வதற்காக ஏராளமான உதாரணங்கள், ஏராளமான அறிவுரைகள் அல் குர்ஆன் கூறிக்கொண்டே இருக்கிறது. எனவே அல் குர்ஆனுடைய அறிவுரைகளை எந்தவித சலனமும் இன்றி, உள்ளத்திலே எந்தவித சந்தேகங்களை ஏற்படுத்தி விடாமல் அல்லாஹுடைய அறிவுரைகளை, நபியுடைய வழிகாட்டல்களை வாழ்விலே முறையாக முழுமையாக எடுத்து நடந்து அல்லாஹுடைய அன்பையும் அரவணைப்பையும் பெற்று நாளை மறுமையிலே ஃபிர்தௌசுல் ஆலா என்ற சுவர்க்கத்திலே நுழையக்கூடியவர்களாக நம் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக.